Welcome to shenbas creativity. இன்றைக்கி நம்ம முட்டையை உடையாமல் பக்குவமாக எப்படி வேக வச்சு எடுக்கிறது அப்படிங்கிறத பற்றி வீடியோவில் பார்க்க போகிறோம். முட்டையை உடையாமல் வேக வைக்கிறதுக்கு நான் மூணு டிப்ஸ் ஃபாலோ பண்ணியிருக்கேன். வாங்க என்ன டிப்ஸ்னு பார்க்கலாம். ஒரு சிலர் முட்டை வேக வைக்கும்போது உடையாமல் வெந்து வரும். அது மாதிரி உரிக்கும் போதும் கொஞ்சம் கூட உடையாமல் அழகாக உரிக்க வரும். ஒரு சிலருக்கு வேக வைக்கும் போதும் உடையும், உரிக்கும் போது ஒரு சிலருக்கு உடஞ்சி வரும். பார்க்கவே சேப்லெஸ்ஸாக இருக்கும். ஃபஸ்ட்டு டிப் என்னன்னு பார்த்தோம்னா, முட்டையை ஃப்ரிட்ஜிலேருந்து எடுத்து டைரெக்டாக எப்பயுமே குக் பண்ணக்கூடாது. ரூம் டெம்பரேச்சர் வந்த பிறகு தான் நம்ம குக் பண்ண யூஸ் பண்ணணும். முதல்ல ஒரு அகலமான பாத்திரத்தில் முட்டை மூழ்கிற அளவுக்கு தண்ணி எடுத்துக்கோங்க. ரெண்டாவது டிப் என்னன்னு பார்த்தீங்கன்னா, முட்டை வேக வைக்கிறதுக்கு முன்னால் ஒருக்க முட்டையை நல்லா செக் பண்ணிடுங்க. முட்டையில் ஏதாவது லேசாக கீறல் இருந்தாலும் அதை வேக வைக்காதீங்க. அது மாதிரி தண்ணி சூடாக ஆரம்பிக்கும் போது அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சு தட்டு போட்டு மூடிருங்க. முட்டை நமக்கு ஏழு நிமிஷத்தில் நல்லா வெந்துடும். அடுப்பை ஆஃப் பண்ணிடுங்க. இப்போ தட்டை திறந்து பார்த்தோம்னா நமக்கு ஒரு முட்டை கூட உடையலை, எல்லாமே முழுசாக உடையாமல் அழகாக வெந்து வந்திருக்கு. மூணாவது டிப் என்னன்னு பார்த்தீங்கன்னா, முட்டை வெந்த பிறகு நம்ம அந்த சூடான தண்ணியிலிருந்து முட்டையை எடுத்து பச்சை தண்ணிக்கு மாற்றி வச்சிடணும். இந்த முட்டை நல்லா ஆறின பிறகு தான் நம்ம முட்டையோட ஓடை உரிக்க ஆரம்பிக்கணும். சப்போஸ் நீங்கள் முட்டை சூடு ஆறுறதுக்கு முன்னால் உரிக்க ஆரம்பிச்சிங்கன்னா முட்டையோட ஓடோடு சேர்ந்து அந்த முட்டையும் பிஞ்சிட்டு வரும். ஸோ நீங்கள் முட்டையோட சூடு நல்லா ஆறின பிறகு ஒரு முட்டையை எடுத்து அடிப்பாகத்தை தரையில் வச்சு ரெண்டு தட்டு தட்டிட்டு உரிக்க ஆரம்பிச்சிங்கன்னா முட்டை பிய்யாமல் அழகாக உரிக்க வரும். நீங்களும் இந்த டிப்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணி உங்கள் வீட்டில் முட்டையை வேக வச்சு பாருங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.